வணக்கம் மக்களே. இபிஎஸோட இந்த அதிரடியான முடிவு, செங்கோட்டையன் அவர்கள் நீக்கம், இடத்தை பிடித்தார் ஏ.கே. செல்வராஜ் அவர்கள். அதிமுகவில் அரசியல் பரபரப்பான இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. திமுகவின் ஈரோடு புறநகர் செயலாளர் பொறுப்பில் இருந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டார். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்ட இந்த அறிவிப்பு அதிமுக உள்நிலையில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. செங்கோட்டையனின் கருத்துக்கள் கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதாக கூறி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே காலியாகி ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளர் பதவிக்கு தற்காலிகமாக முன்னாள் அமைச்சர் ஏ.கே. செல்வராஜ் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அறிவிப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளார். இதன் மூலம் அந்த மாவட்டத்தில் கட்சியின் அமைப்பு செயல்பாடு தடையின்றி நடைபெறும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.